சமூகத்தினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் கைதிகளை விடுவிக்க தவறிய ஒப்பந்தம் israel இல் கண்டனம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் எஞ்சியிருக்கும் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம் செய்ய தவறியதை கண்டித்து israel முழுவதிலும் உள்ள நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளின் மாணவர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். ஹமாஸ் இந்த மாத தொடக்கத்தில் 24 வயதான ஷன்காகர் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதை காட்டுவதாக கூறி ஒரு வீடியோவை வெளியிட்டது. இந்த நிலையில் israel இன் சேனல் 12 ஒலிபரப்பாளரின் கூற்றுப்படி சுமார் 200 பள்ளிகள் வெளிநடப்பு செய்தன. டெல் அவிவின் கிழக்கே உள்ள ராமத் கானில் மாணவர்கள் பதாதைகளை ஏந்தியபடி பதாதைகளில் நாங்கள் இதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள மாட்டோம் மற்றும் நீங்கள் வீட்டில் இல்லாததற்கு வருந்துகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான பல முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் இம்முறை அது வேறுபட்டதாக இருக்கலாம் என கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் கஷன் பராரி குறிப்பிட்டுள்ளார். குற்றச்சாட்டை மறுக்கும் நெதன்யாகு வழக்கறிஞர் பகீர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டெல் அவிவ் நகரில் உள்ள israel மாவட்ட நீதிமன்றத்தில் israel பிரதமரின் ஊழல் வழக்கு விசாரணையில் 4வது நாள் சாட்சியம் அளிக்கும் நிகழ்ச்சியில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நெதன்யாகுவின் பாதுகாப்பு வழக்கறிஞர் கருத்து தெரிவிக்கையில், சிரியாவில் israel ஆக்கிரமித்துள்ள கோலோன் குன்றுகளில் உள்ள கெர்மன் மலைக்கு நெதன்யாகு வருகை தந்திருந்தார். கடந்த வாரம் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இஸ்ரேலிய துருப்புக்கள் அப்பகுதியை கைப்பற்றின. நெதன்யாகு 3 வெவ்வேறு ஊழல் வழக்குகளில் விசாரணையில் உள்ளார் மற்றும் மோசடி, நம்பிக்கை மீறல் மற்றும் லஞ்சம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார். குற்றச்சாட்டுகளை அவர் மறுக்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு சொந்த கட்சியில் எதிர்ப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இன்று சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு உருவாகி ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்று அவரது கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் அழுத்தம் கொடுக்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் ட்ரூடோ மீதான கோபத்தை தொலைக்காட்சி நேரலையில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் கனடா பொதுமக்கள். பிரதமரே, நீங்கள் கனடாவை கைவிட்டு விட்டீர்கள், நீங்கள் நாட்டை நாசமாக்கி விட்டீர்கள், பதவி விலகுங்கள் என நேரலை தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கொந்தளித்துள்ளார்கள். மேலும் உங்கள் தந்தையின் நேர்மை முதலான குணங்கள் உங்களிடம் கொஞ்சம் கூட இல்லை. உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களை கைவிட துவங்கியுள்ளார்கள். நீங்கள் ஒன்றும் மன்னர் அல்ல. கனடாவில் தேர்தல் நடத்துவதற்கான நேரம் வந்துவிட்டது என தெரிவித்துள்ளனர். விழுந்து நொறுங்கிய ஜப்பானிய விண்கலம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஜப்பானிய நிறுவனமான ஸ்பேஸ் ஒன் விண்ணில் ஏவிய விண்கலம் பூமியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விண்கலத்தை ஏவி செயற்கைக்கோள் ஒன்றை ஏவிய முதல் ஜப்பானிய தனியார் நிறுவனம் என்னும் பெருமை தமக்கு கிடைக்க வேண்டும் என்ற இலக்குடன் ஸ்பேஸ் ஒன் இதுவரை 2 முறை முயற்சி செய்துள்ளது. இரண்டும் தோல்வியில் முடிந்தன. மார்ச் மாதம் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியின் போது விண்கலம் நடுவானில் வெடித்து சிதறியது. இந்த நிலையில் இன்று விண்ணில் செலுத்தப்பட்ட விண்கலம் பூமியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. விண்கலம் விண்ணில் செலுத்துவதை காண கடலோர பகுதியில் திரண்ட பலரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
30 வருடங்களுக்கு பின் நகரும் உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. london இல் உலகில் மிகப்பெரிய பனிப்பாறை நகரத் தொடங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அறியப்படும் A23A சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த நகர்வும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் நகரத் தொடங்கியுள்ளது. இது london இல் உள்ள கிரேட்டர் london நகரை விட 2 மடங்கு பெரிய அளவில் சுமார் 1 ரில்லியன் டன் எடையுள்ள இந்த பனிப்பாறை 1986ஆம் ஆண்டு அந்தார்டிகாவின் பிலிச்னர் பனிக்கட்டியிலிருந்து உடைந்துள்ளது. அன்றிலிருந்து வெட்டல் கடலில் தெற்கு ஒர்னிக் தீவுகளுக்கு அருகில் கடலின் அடிப்பகுதியில் சேற்றில் சிக்கிக் கொண்டது. இந்த நிலையில் கடந்த 2020 இந்த பனிப்பாறை வடக்கு நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கியுள்ளது என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். தெற்கு பெருங்கடலுக்குள் அண்டார்டிக் சர்க்கம் போலர் என்ற நீரோட்டத்தை பின்தொடர்ந்து இந்த பனிப்பாறை நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. படகு கவிழ்ந்து விபத்து, பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கொங்கோவின் பெமியாற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இதுவரை சுமார் 25 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த படகில் 100க்கும் மேற்பட்டோர் பயணித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றியதால் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விமான நிலையங்களுக்குள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் 1 கோடி அபராதம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவில் அண்மை காலமாக விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் இனிவரும் காலங்களில் வெடிகுண்டு மிரட்டல் விடுபவர்களுக்கு ரூபாய் 1 கோடி வரை அபராதம் விதிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்த வெடிகுண்டு மிரட்டல்களால் விமான சேவை முடக்கப்படுவது, தாமதப்படுவது போன்றனவற்றால் பயணிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகின்றது. விமானங்களுக்கு வெடிகுண்டு விடுக்கும் செயலை விளையாட்டாக செய்தாலும் உள்நோக்கத்துடன் செய்தாலும் அந்த நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட ரூபாய் 3 கோடி வரை நட்டம் ஏற்படுகின்றது. எனவே இதுபோன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்த அதிகமான அபராதம் விதிக்க வேண்டும். எனவே மத்திய அரசு புதிய சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் ரூபாய் 1 லட்சத்திலிருந்து அதிகப்படியாக ரூபாய் 1 கோடி வரை அபராதம் விதிக்க முடியும் என மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.